அரசரை போல கோலாச்சும் ஆற்றல் மிக்க சூரிய பகவானையே ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடியவங்க தான் இந்த சிம்மராசி அன்பர்கள். நீங்க சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுமே சூரியனின் பரிபூரண அம்சம் நிறைந்தவங்களா இருப்பீங்க. எல்லா விஷயத்திலுமே ரொம்பவுமே கம்பீரமா தோற்றமளிக்கக்கூடிய நபர்களா நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அந்த கிரக நிலைகளால் உண்டாகக்கூடிய பயன்கள் என்ன மாதிரியான விஷயத்துல உங்களுக்கு அமைய போகுது, முன்னேற்றமா என்ன இருக்கும், மேலும் சாதகம் என்ன பாதகம் என்ன, இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு சிம்மராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்மம் ராசி அப்படின்னு சொன்னாலே நாம தினமும் பாக்குற ராசியில ஐந்தாவதா வரக்கூடியது, சூரிய பகவான ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடியது. இந்த ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரங்களுமே திங்கட்கிழமையில சிவபெருமான் வழிபாடை செஞ்சு வருவதன் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க உங்களோட வாழ்க்கையில அடைய முடியும். ஏன்னா உங்களுடைய ராசிக்குரிய கடவுள் சிவபெருமான் அப்படிங்கிறதுனால நீங்க நினைக்கிற எல்லா நல்ல விஷயத்தையுமே உடனுக்குடன் செய்து முடிக்கக்கூடிய வல்லமை அவருக்கு உண்டு. நீங்க கேட்கிற எல்லா நல்ல விஷயத்தையுமே உடனே செஞ்சு தருவார். திங்கட்கிழமையில் இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்து வருவதன் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றமும் உங்களுக்கு வந்து சேரும். மேலும் சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் உங்களுக்கு மிகவும் ரொம்பவுமே ஒரு நல்ல வழிபாட்டிற்குரிய தினமா நீங்க பார்க்கலாம். அன்றைய தினம் நீங்க வைக்கிற வேண்டுதல் அனைத்துமே கூடிய விரைவில் நிறைவேறும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவபெருமான் அருளால் சிம்மராசி அன்பர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் வந்தடைய உங்களுக்காக வாழ்த்துக்களையும் சிவபெருமானிடம் நாங்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல ஜோதிட ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே தீர ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பர் உங்களுக்கு கட்டாயம் உறுதுணையா இருக்கும். இதுல இருக்கிற அனைத்து பிரச்சனைகளையுமே தீர எளிய முறையில இவங்க அதற்கான தீர்வுமே சொல்றாங்க. நிறைய பேர் இவங்க கிட்ட அதற்கான தீர்வை பெற்று இப்ப அவங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டதா சொன்னாங்க. அதனாலதான் உங்களுக்கும் பயன்பெறும் அப்படிங்கிற வகையில கொடுத்திருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. சரி வாங்க, நாம இப்போ உங்களுக்கு கிரக நிலைகள் மேலும் இந்த வாரம் அமையக்கூடிய மாற்றம் சாதகம் என்ன பாதகம் என்ன அப்படிங்கிற விஷயத்தை தொடர்ந்து பார்க்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட வாரமா இருக்கும்? இந்த வாரத்துல நீங்க நினைச்ச காரியங்கள் நிறைவேறுமா? உங்களுக்கு பலமா என்ன நடக்கும், பலவீனமா என்ன அமையும், நீங்க எந்த விஷயத்துல எல்லாம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? இது நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோமா? அதற்கான முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகளை நாம எடுக்கலாம் இல்லையா? அந்த வகையில உங்களுக்கு இந்த வாரம் அப்படிங்கிறது ஒவ்வொரு கிரக அமைப்புகளுமே என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும், அதன் மூலம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் வரும் அப்படிங்கறத விரிவா பார்க்க போறோம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் ராசியில கேது இருக்காரு.
தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சந்திரன் இருக்காரு. கலசரஸ்தானத்துல சனியும் ராகுவும் இருக்காங்க. அஷ்டமஸ்தானத்துல சுக்கிரனும், பாக்கியஸ்தானத்துல சூரியனும் புதனும், தொழில் ஸ்தானத்துல குருவும் இருக்காங்க. அயன சயன போகஸ்தானத்துல செவ்வாய் பகவான் வலம் வரக்கூடிய சூழ்நிலை இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. இதுல கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தா 11ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாற்றம் பெறாரு. இதன் மூலம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இந்த வாரம் அமையும் அப்படின்னு பார்த்தா, இந்த வாரம் தடைகள், தாமதங்கள் இது எல்லாமே உங்களை விட்டு நீங்கிடும். ஏதாவது ஒரு விஷயத்த சிறப்பா செய்யணும் அப்படின்னு அடி எடுத்து வச்சிருப்பீங்க. ஆனா நிறைய தடைகள் வந்திருக்கும். இதெல்லாம் எப்படா தீரும், எப்ப நம்மளோட வாழ்க்கையில முன்னேற்றம் வரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்க இல்லையா? உங்களுக்கு இந்த வாரம் அந்த தடைகள் அனைத்தும் தீரக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். மேலும் புதுவிய பயணங்கள் தொடரக்கூடிய யோகம் உண்டாகும். பயணங்கள் மூலம் நல்ல ஒரு லாபம் வரும். குரு பகவானின் சஞ்சாரம் உங்களுமே உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால உங்களுக்கு இதுவரை இருந்த மன குழப்பங்கள் அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய யோகம் அமையும். மத்தவங்க கிட்ட கெட்ட பெயர் வாங்குவதற்கான வாய்ப்பும் வரலாம். அதனால உங்களோட செயல்கள்ல நீங்க கவனமா தான் இருக்கணும். அதே போல உணவு கட்டுப்பாடு ரொம்பவுமே அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. குடும்ப நிம்மதி தேவையற்ற பிரச்சனைகளால் குறையலாம். அதனால வீண் வம்பு வழக்கு வராம பாத்துக்கோங்க. வீட்டுல இருக்கிறவங்க கிட்டயுமே கொஞ்சம் அனுசரணையா நடந்துக்கிறது ரொம்பவுமே நல்லதா இருக்கும். அது மட்டும் இல்லாம வீடை பழுது பார்க்கறது, வாகனத்தை சரி செய்யறது போன்ற தேவையற்ற செலவுகள் திடீர்னு வரும். தொழில் வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, தொழில் வியாபாரம் தொடர்பா நீங்க முக்கிய முடிவுகள் எடுக்கிறதா இருந்தா அந்த விஷயத்துல கொஞ்சம் தடுமாற்றம் வரலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நேரம் வேலை செய்ய வேண்டியதா இருக்கும். நீங்க பொறுப்புடன் செயலாற்றினால் எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு நல்ல பயனையுமே கொடுக்கும். புதிய பொறுப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் சுமையா தெரியும். பெண்களுக்கு நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் கூடிய விரைவில் நடந்து முடியும். கலைத்துறையில இருக்கிற உங்களுக்கு எதிர்பாராத செலவுகள் வரலாங்க. வீண் கவலையும் இதனால் உண்டாகலாம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களால் மன கஷ்டம் உங்களுக்கு வரலாம். கொஞ்சம் கவனமா இருங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே நீங்க பாடங்களை படிக்கிறதுல கவனமா இருக்கணும். ஏன்னா தடுமாற்றம் ஏற்படலாம், அதனாலதான். மேலும் பொறுப்புகள் அதிகரிச்சு காணப்படும். எதிர்பார்த்த மதிப்பெண் எடுக்க நீங்க கொஞ்சம் கூடுதலா படிச்சு நல்ல ஒரு முன்னேற்றம் வரணும் அப்படிங்கறத குறிக்கோளா கொண்டு செயல்பட்டீங்கன்னா நல்லதா இருக்கும். இப்போ மகம் நட்சத்திரக்கார உங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் முடிவிற்கு வந்துடும். வீடு மாத்திக்கணும்னு நினைச்சவங்க இப்ப மாத்திக்கலாம், நல்ல தருணங்கள் வந்து சேரும். புதிய வாகன யோகம் உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத பிரச்சனைகள்ல தலையிடுறதுலயும் கருத்து சொல்வதையும் மட்டும் நீங்க தவிர்த்தீங்கனாலே கூடுமான வரை நல்ல விஷயங்கள் உங்களுக்கு உண்டாகும். அதன் பிறகு பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் எந்த விஷயத்திலுமே சட்டுன்னு முடிவு எடுத்துடுவீங்க.
நல்ல விஷயங்கள் கொஞ்சம் தள்ளி போகலாம். வீடு, மனை, ஆடை ஆபரண சேர்க்கை உங்களுக்கு இருக்கும். ஆனா இந்த விஷயத்துல அவசரப்படாம நிதானத்தை கடைபிடிக்கணும். எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து முடிவு செய்யறது நல்லது. அதன் பிறகு உத்திரம் 1ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த வாரம் சின்ன சின்ன குழப்பங்களை எல்லாமே நீங்க தெளிவா சிந்திச்சு முடிவெடுக்க போறீங்க. உங்களோட குடும்பத்துல நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும், விசேஷங்கள் வரலாம். உங்கள் தைரியத்திற்கு இறைவனை தொடர்ந்து வேண்டுங்கள். கட்டாயம் புதிய தன்னம்பிக்கை, தைரியம் உண்டாகும். எல்லா விஷயத்தையுமே துணிச்சலா செயல்பட போறீங்க. பாதியில விட்ட படிப்பை கூட தொடரக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு இந்த வாரம் உண்டாகலாம். மேலும் இந்த வாரம் வரக்கூடிய பிரச்சனைகள் தீர பரிகாரமா நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, சிவனுக்கு எலுமிச்சை பழ அபிஷேகம் செய்து வணங்கி வருவதன் மூலம் எல்லா விதமான நன்மைகளுமே உங்களை வந்தடையும். மேலும் தொழில் போட்டிகள் குறைந்து உங்களோட தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். அது மட்டும் இல்லாம நீங்க செய்யற விஷயத்துல தடை தாமதம் ஏற்பட்டு இருந்தாலுமே அது விலகுமே சிவபெருமான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாரு. இப்ப உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகமா நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிநாதன் சூரியன் குடும்பாதிபதி மற்றும் லாபாதிபதி புதனோடு சேர்ந்து உச்சம் பெற்றிருக்கிறாங்க. சுக்கிரன் எட்டுல இருந்தாலுமே பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதுனால உங்களோட தொழில்ல நல்ல ஒரு முன்னேற்றம், ஓரளவுக்கு திருப்தி தரும் வகையில ஒரு சில விஷயங்கள் நடக்கும். சிக்கலான விஷயத்துல முடியும் பொழுது கூட உங்களுக்கு சிறப்பான முடிவு கிடைக்கும். பொது வாழ்க்கையில உள்ளவங்களுக்கு நீங்க எதிர்பாராத வகையிலுமே ஒரு சில முன்னேற்றம், நிறைய லாபங்கள் வரக்கூடிய யோகத்தை நீங்க பெற்றிருக்கீங்க. எல்லா விஷயத்திலுமே கவனமா செயல்படணும். முன்னெச்சரிக்கையா இருந்தா ரொம்பவுமே நல்லதா இருக்கும். மேலும் சிம்மராசி அன்பர்கள் இந்த வாரம் எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்தா, பெரும்பாலான கிரக நிலைகள் சாதகத்தை விடவும் கொஞ்சம் பாதகம் செய்யற மாதிரியும் இருக்குது. அதனாலதான் உங்களை பொறுமையா இருங்க, எல்லா விஷயத்தையுமே நிதானமா செய்யுங்க, அவசரம் எதுலையும் வேண்டாம் அப்படின்னு சொல்றோம். குறிப்பா சப்தமஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 7ஆம் இட சனி மற்றும் ராகுவால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறதுனால செவ்வாயின் பார்வையும் அங்கேயே இருக்குது. கேது ராசியில் அமர்ந்து 7ஆம் இடத்தை பார்க்கிறாரு, 9ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு. குடும்பத்தை பத்தி ஒரு இனம் புரியாத அச்சம் எப்பொழுதுமே உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கிற மாதிரியான மன சூழ்நிலை இருக்கும். கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது ஒண்ணு போய் ஒண்ணு வந்துகிட்டே இருக்கும். இதன் மூலம் அந்யுன்யம் குறையலாம். பிடிவாதம் அதிகரிக்கும். திட்டமிட்டு செய்யணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அதன்படி நடக்காம வேறு வகையில காரியம் நடந்துடும். இதனாலேயே அந்த விஷயத்துல உங்களுக்கு விரக்தி வந்துடும். கடைசி நேர ஏமாற்றம் வரலாம். இருப்பதை புத்திசாலித்தனமா காப்பாத்திக்கிறது ஒண்ணு மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனை இல்லாம தப்பிக்கக்கூடிய ஒரு வழியா இருக்கு. முன்பு சொன்னது போலதாங்க, எல்லா விஷயத்திலையும் நீங்க கவனமா செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும். அசால்ட்டா இருந்தீங்கன்னா ரொம்பவுமே பின்னடைவு ஏற்பட்டுடும். அதனால இருக்கிற கூடிய முதலீட்டை சரியா நீங்க பிரயோகம் செய்யறது தொழில் முன்னேற்றத்திற்கு உதவியா இருக்கும். தேவையில்லாத மூன்றாம் நபரின் ஆலோசனைக்கு நீங்க இடம் கொடுத்து தேவையில்லாத விஷயத்துல முதலீடு செய்ய வேண்டாம். கவனமா நீங்க செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும்.
மேலும் சனி ராகு அஷ்டம சேர்க்கை இப்ப இருக்கிறதுனால நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, இந்த சனிக்கிழமையில ஹனுமன் கோவிலுக்கு சென்று உங்களுக்கு அந்த வெற்றிலை மாலை சாற்றி உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றி சொல்லும்படி ஆஞ்சநேயரிடம் முறையிட்டுவாங்க. கட்டாயம் வரக்கூடிய பிரச்சனை எல்லாமே எதிர்த்து தைரியமா ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை, ஆற்றல், தைரியம் எல்லாமே ஆஞ்சநேயின் அருளால் சிம்மராசி அன்பர் உங்களுக்கு உண்டாகும். எல்லா விதமான நன்மைகளுமே பெற ஆஞ்சநேயருமே உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். என்ன சிம்மராசி அன்பர்களே, இந்த பதிவை நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் யாராவது சிம்மராசியா இருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, பார்த்து பயன்பெறட்டும். நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட ஒரு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கறது தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நேயர்களே.